ஒரு ஊர்ல ஒரு ஆடு மேய்ப்பவர் இருந்தாரு. தன்னோட ஒரு ஆட்டை வச்சுக்கிட்டி தன்னோட பொழப்ப ஓட்டிக்கிட்டு வந்தாரு. தினமும் போல ஆட்டை கூட்டிட்டு காட்டுக்கு புல் மேய போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போனாரு. மழை காலம் வந்துடுச்சுன்னா காட்டுக்குள்ள புல் மேய போக முடியாதே, என்ன பண்றதுன்னு ரொம்ப குழப்பத்துல இருந்தாரு. காட்டுக்குள்ள வந்து வழக்கம் போல ஆட்டுக்கு புல் பறிச்சு போட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. வழக்கத்தை விட அன்னைக்கு நிறைய புல் பறிச்சு போட்டாரு தன்னோட ஆட்டுக்கு. ஏன்னா மழை காலம் வந்துடுச்சுன்னா காட்டுக்கு வர முடியாதுன்னு அந்த ஆடு மேய்ப்பவருக்கு நல்லா தெரியும். புல் பறிச்சு போட்டுட்டு இருக்கும் போதே காட்டுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சது. உடனே தன்னோட ஆட்டையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்னு போயிட்டாரு.
அம்மா லதா, ஓ மழை காலம் வேற வந்துடுச்சு. ஆட்டுக்கு சாப்பிட என்ன குடுக்கறதுன்னு தெரியல. உன்கிட்ட ஏதாச்சும் யோசனை இருக்காமா?
அதுக்கு அவன் மனைவி, நம்மளோட வீட்டு விவசாய நிலத்துல விளைஞ்ச புல்ல போட்டு கொஞ்சம் நாள் ஆட்டை வளர்ப்போம்னு சொன்னான். சரின்னு அந்த ஆடு மேய்ப்பவரும் புல் பறிச்சு போட்டுட்டு வருவோம்னு வெளியே போய் பார்க்கும்போது தன்னோட மந்தையில வேற ஒரு காட்டு ஆடு வந்து நிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு உடனே தன்னோட மனைவிய கூப்பிட்டாரு.
அம்மா லதா, இந்த ஆடு எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தியாமா?
தெரியலையேங்க. மழை காலம் இல்ல, காட்டிலிருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பாக்குறதுக்கு காட்டு ஆடு மாதிரி தான் தெரியுது.
செலவு இல்லாம நிறைய ஆடு கிடைச்சதில்ல அந்த ஆடு மேய்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால புதுசா வந்த காட்டு ஆட்டுக்கு நிறைய உணவும் ஏற்கனவே இருந்த ஆட்டுக்கு உயிர் வாழுற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. மழை காலமும் முடிஞ்சுது. ஒரு நாள் அந்த ஆடு மேய்பவரு காலையில தூங்கி எழுந்திருச்சு தன்னோட ஆட்டு மந்தையில போய் பார்க்கும்போது அந்த காட்டு ஆடை காணோம். ஆடு எங்க போச்சுன்னு ஒரே குழப்பத்துல இருந்தாரு. சரி, ஆடு காட்டுக்கு தான் போயிருக்கும்னு சொல்லிட்டு காட்டுக்கு போய் பாப்போம்னு ஒரே அவசரத்துல போறாரு.
காட்டுல போய் பார்க்கும்போது அந்த காட்டு ஆடு இன்னும் சில காட்டு ஆடுங்களோட நிக்கிறத பாக்குறாரு. போய் அந்த காட்டு ஆடு கிட்ட கேக்குறாரு, நான் உனக்கு நிறைய சாப்பாடு கொடுத்ததும் இப்படி உங்க வாழ்விடத்துக்கு போறீங்களேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த காட்டு ஆடு சொல்லுச்சு, நீங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காம புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்தீங்க. நாங்க உங்களோடவே தங்கிட்டா நாங்க பழைய ஆடா மாறிடுவோம். புது ஆடு ஏதாவது இங்க வந்துச்சுன்னா எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீங்க. அதனால நாங்க எங்க வழிய பார்த்துக்கிட்டு போறோம்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்கு போயிடுச்சுங்க. அப்புறம் அந்த ஆடு மேய்பவர் வீட்டுக்கு வந்து புது ஆடு வந்ததும் பழைய ஆட்டுக்கு உணவு சரியா கொடுக்காம விட்டதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு அவரு. அதுல இருந்து இருக்கிறத வச்சிட்டு சந்தோஷமா வாழ பழகணும்னு கத்துக்கிட்டாரு.
கதை பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றொரு கதையில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.